வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எக்ஸ் வலைதள வழக்கு தொடர்பில் பிரெஞ்சு நீதித்துறை மீது அமெரிக்கா விமர்சனம். பிரான்சில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடமிருந்து 100 பில்லியன் பிரதமர் புது திட்டம். சுவிஸில் கால்பந்து போட்டியை அடுத்து வன்முறை, போலீஸ் துப்பாக்கிச் சூடு. உக்ரைனுக்கு பெரும் பாதிப்பு, ஸ்டார்லிங்க் உலகளாவிய சேவை தடை, ராணுவ தொடர்பு துண்டிப்பு. போருக்கு தயாராகும் பிரித்தானியா, புதிய காமிகேஸ் ட்ரோன்களை பரிசோதிக்கும் ராணுவம். இங்கிலாந்தில் மனித உடல் எச்சங்கள் கண்டுபிடிப்பு, காணாமல் போன நபரை தேடும் பணியில் அதிர்ச்சி. தெற்கு சிரியாவில் உள்நாட்டு மோதல், பரிசில் பேச்சுவார்த்தை. இனி விரிவான செய்திகள். எக்ஸ் வலைதள வழக்கு தொடர்பில் பிரெஞ்சு நீதித்துறை மீது அமெரிக்கா விமர்சனம். அமெரிக்கா பிரான்சின் நீதிமன்றம் சமூக வலைதளம் விசாரணையை கடுமையாக விமர்சித்துள்ளது. அமெரிக்க அரசின் மனித உரிமைகள் மற்றும் மக்களாட்சி பிரிவு ஒரு பிரெஞ்சு வக்கீல் தீய செயற்குழுவாக வகைப்படுத்தி அதன் சொந்த அல்காரிதத்தை கேட்கிறார் என குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இது சுதந்திர கருத்துக்களை அடக்கும் செயல் எனவும் வெளிநாட்டு தணிக்கையை எதிர்த்து அமெரிக்கா தனது மக்கள் உரிமைகளை பாதுகாக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் பாரிஸ் நீதித்துறை இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. அவர்கள் ஜூலை 9ஆம் திகதி விசாரணையை தொடங்கியதற்கு வெளிநாட்டு தாக்கங்களை உள்வாங்கும் வகையில் மாற்றியுள்ளதாக பல புகார்கள் வந்ததை காரணமாக கூறுகின்றனர். அல்காரிதத்தை தொழில்நுட்பமாக பரிசோதிக்க மட்டுமே கேட்டதாகவும் தனிப்பட்ட தரவுகள் ஏதும் கோரப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். ஓபன் சோர்ஸாக வெளியிடுவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. பிரான்சில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடமிருந்து 100 பில்லியன் பிரதமர் புதிய திட்டம். பிரான்சுக்கு சுற்றுலா வரும் வெளிநாட்டு பயணிகள் ஆண்டுக்கு 100 பில்லியன் யூரோக்களை பிரான்சில் செலவிட செய்ய வைக்கும் புதிய திட்டம் ஒன்று தொடர்பில் பிரதமர் சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். 2030ஆம் ஆண்டை இலக்கு வைத்து ஆண்டுக்கு 100 பில்லியன் யூரோக்களை பிரான்சில் செலவிட வைக்கும் அளவு பயணிகளை கவர வேண்டும் என்பதே திட்டமாகும். தற்போது 70 பில்லியன் யூரோக்கள் ஆண்டுக்கு வெளிநாட்டு பயணிகள் செலவிடுகின்றனர். சுற்றுலாத்துறையை விரிவுபடுத்தி மேம்படுத்துவது தொடர்பில் பல்வேறு திட்டங்களை கொண்டுவர உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பிரான்சின் மொத்த GDPயில் 8% சுற்றுலாத்துறை கொண்டுள்ளது. 2 பில்லியன் பேருக்கான வேலைவாய்ப்பு இது ஏற்படுத்தியுள்ளது. இந்த எண்ணிக்கையை அதிகரிக்கவும் வேலைவாய்ப்பை உயர்த்தவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. சுவிஸில் கால்பந்து போட்டியை அடுத்து வன்முறை, போலீசில் துப்பாக்கிச் சூடு. சுவிஸில் கால்பந்து போட்டியை அடுத்து வன்முறை, போலீஸ் துப்பாக்கிச் சூடு.
சூரிச்சில் நேற்றிரவு நடந்த கால்பந்து போட்டிக்கு பின்னர் இடம்பெற்ற வன்முறைகளை அடுத்து போலீசார் ரப்பர் தோட்டாக்களை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். FC Zurich மற்றும் FC Sion அணிகளுக்கு இடையிலான கால்பந்து போட்டியை தொடர்ந்து வன்முறைகள் இடம்பெற்றன. இதனால் நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று அதிகாலை வரை பல போலீஸ் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. போட்டிக்கு பிறகு சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொண்ட ஒரு வாகனம் குறித்து சூரிச் நகர போலீசாருக்கு இரவு 10:55 மணியளவில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பாஸ்டல் ராசில் நடந்த போக்குவரத்து சோதனையின் போது FCZ ரசிகர்களின் ஒரு பெரிய குழு போலீஸ் அதிகாரிகளை துன்புறுத்தியது. இதனையடுத்து அதிகாரிகள் ரப்பர் தோட்டாக்களை பயன்படுத்தினர். எனினும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். அதிகாலை 2:30 மணியளவில் அல்பிகடர் பிளாட்ஸில் ஒரு குப்பை தொட்டி எரிந்து கொண்டிருந்தது. மேலும் அடையாளம் தெரியாத நபர்கள் 2 குப்பை கொள்கலன்கள், ஒரு மின்பை மற்றும் பொருட்களை டிராம் நிறுத்தத்தின் கூரையில் வைத்து எரித்தனர். சூரிச் தீயணைப்புத்துறை விரைந்து சென்று தீயை அணைத்தது. இதனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சொத்து சேதம் பல்லாயிரக்கணக்கான சுவிஸ் பிராங்குகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு பெரும் பாதிப்பு. ஸ்டார்லிங்க் உலகளாவிய சேவை தடை, ராணுவ தொடர்பு துண்டிப்பு. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையில் உலகளாவிய அளவில் பெரும் செயலிழப்பு ஏற்பட்டது. இதனால் உக்ரைன் ராணுவத்தின் முக்கிய தகவல் தொடர்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ரஷ்யாவுடன் போரில் இருப்பின் இந்த சேவை தடை பல மணி நேரங்களுக்கு உக்ரைன் படைகளை குருடாக்கியது என தெரிவிக்கப்படுகிறது. ஸ்டார்லிங்க் சேவையில் நிகழ்ந்த தடை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள ஆயிரக்கணக்கான பயனர்களை பாதித்தது. உக்ரைன் ராணுவம் 40,000த்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்லிங்க் டெர்மினல்களை பாதுகாப்பான தகவல் தொடர்பு மற்றும் ஆளில்லா விமான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி வந்தது. சேவையின் தடை ராணுவம் இடையே தொடர்பு இல்லாமல் போனது. இந்த செயலிழப்பு முக்கிய உள் மென்பொருள் சேவைகளின் தோல்வி காரணமாக ஏற்பட்டதாக ஸ்டார்லிங்க் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சில மணி நேரங்களில் சேவை மீண்டும் செயல்பட தொடங்கியது. இந்த சம்பவம் உக்ரைனின் ராணுவம் வணிக ரீதியில் இயக்கப்படும் செயற்கைக்கோள் சேவையில் மிகுந்த சார்பில் இருப்பதன் ஆபத்தை வெளிப்படுத்துகிறது. போருக்கு தயாராகும் பிரித்தானியா, புதிய காமிகேஸ் ட்ரோன்களை பரிசோதிக்கும் ராணுவம். உக்ரைன் போர் காரணமாக ட்ரோன் போர் முறைகள் வேகமாக வளர்ந்துள்ள நிலையில் பிரித்தானிய ராணுவம் எதிரி ட்ரோன்களை வேட்டையாட புதிய காமிகேஸ் ட்ரோன் முறைகளை பரிசோதித்து வருகிறது. ஜெர்மனியில் உள்ள அல்பைன் ஈகிள் என்ற நிறுவனம் உருவாக்கிய சென்டினல் என்ற புதிய ட்ரோன் முறை தற்போது ப்ராஜெக்ட் வனாஹெய்ம் எனும் பைலட் திட்டத்தில் பரிசோதிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு பாரிய மதர்ஷிப் ட்ரோன் விமானம் மேலிருந்து கண்காணித்து எதிரி ட்ரோனை கண்டதும் அதனை தாக்குவதற்காக சிறிய தற்கொலை ட்ரோன்களை விடுகிறது. இந்த திட்டத்தில் முக்கிய அம்சமாக ஒரே ஒரு பைலட்டால் பல ட்ரோன்களை இயக்க முடியும். எனவே இது செலவு சுமையை குறைக்கும் திறமையான பாதுகாப்பு சாதனமாகும். உலகின் பல நாட்டு இராணுவங்கள் தற்போது ட்ரோன் எதிர்ப்பு சுவாரஸ்யமான தொழில்நுட்பங்களை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக பிரித்தானியா 3000 தாக்குதல் ட்ரோன்கள் மற்றும் 1000 கண்காணிப்பு ட்ரோன்கள் ஆகியவற்றை உருவாக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது.
அல்பைன் ஈகிள் தனது ட்ரோன் தொழில்நுட்பத்தை மேலும் விரிவுபடுத்த பிரித்தானியாவில் தனது கிளையை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இங்கிலாந்தில் மனித உடல் எச்சங்கள் கண்டுபிடிப்பு. காணாமல் போன நபரை தேடும் பணியில் அதிர்ச்சி. இங்கிலாந்தின் கான்வால் பகுதியில் உள்ள தொலைதூர வனப்பகுதியில் காணாமல் போன டேனியல் கோல்மேன் என்ற 43 வயது நபரின் சடலத்தை தேடும் பணியில் மனித உடல் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த அதிர்ச்சியூட்டும் கண்டுபிடிப்பு அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காணாமல் போன டேனியல் கோல்மேனை தேடும் போது இந்த உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் எத்தனை உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்பது குறித்து முரண்பட்ட தகவல்கள் இருக்கின்றன. போலீசாரும் பல சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என தெரிவித்த நிலையில் விசாரணை அதிகாரி ஜான் பான்கிராப்ட் மட்டும் ஒரு உடலின் எச்சங்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக திட்டவட்டமாக மறுத்துள்ளார். ஜேம்ஸ் டெஸ்பரோ மீது டேனியல் கோல்மேன் கொலை சம்பவம் தொடர்பாக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் அடுத்த மாதம் டூரோட் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். கான்வாலில் 3 கொலை விசாரணைகள் நடைபெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லீ ஹாக்கி மற்றும் ஒரு 30 வயது நபர் தொடர்பான வழக்குகளும் விசாரிக்கப்படுகின்றன. இந்த விசாரணைகள் அனைத்தும் தனித்தனியானவையாக இருப்பதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். தெற்கு சிரியாவில் உள்நாட்டு மோதல், பாரிஸில் பேச்சுவார்த்தை. சிரியாவின் தெற்கு நகரமான சுவைதாவில் ஒரு வாரமாக இடம்பெற்று வரும் இரு ஆயுத குழுக்களுக்கிடையிலான மோதல் தொடர்பாக இன்று ஜூலை 26 பாரிஸில் பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் சிரியாவின் அதிகாரிகளும் இஸ்ரேலிய அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பிரெஞ்சு ஜனாதிபதி மக்ரோன் கலந்து கொண்டார். அமெரிக்கா மத்தியஸ்தம் வகித்தது. சிரியாவின் தெற்கு நகரமான சுவைதாவில் பெருமளவில் வசிக்கும் ட்ரூசின மக்கள் மீது பெடூயின்கள் இனத்தின் ஆயுத குழு தாக்குதல் மேற்கொண்டது. அதையடுத்து ட்ரூசின மக்களை காப்பாற்றும் நோக்கில் இஸ்ரேல் களமிறங்கி பதில் தாக்குதல் மேற்கொண்டது. இந்த தாக்குதல் பூதாகரமாக வெடிக்கும் அபாயம் எழுந்ததால் அதனை பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்த அமெரிக்கா முயற்சிகளை மேற்கொண்டது. அதன் ஒரு அங்கமாகவே பாரிஸில் இன்று சனிக்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெற்றது.